சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அதிரடி காட்டிய மகேஷ். இது தெரியாமல் திருவிழாவுக்கு போக லீவு கேட்ட ஆனந்திக்கு கருணாகரன் லீவு கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். இதனால் டென்ஷனான அன்பு, நாங்கள் மகேஷ் சேரிடம் லீவு கேட்டுக்கொள்கிறோம் என சொல்லிவிடுகிறான். அது பற்றி பேசிக்கொண்டிருக்கும் போதே சரியாக அந்த இடத்துக்கு மகேஷ் வந்து விடுகிறான். ஆனந்தியிடம் அப்பா அழகப்பன் போன் பண்ணியது பற்றியும் ஆனந்தியின் வேண்டுதல் பற்றியும் கேட்கிறான். உடனே ஆனந்தி தன்னுடைய வேண்டுதலை பற்றி மகேஷிடம் சொல்கிறான். இதை சரியான நேரமாக உபயோகப்படுத்த நினைத்த அன்பு கருணாகரன் ஆனந்திக்கு லீவு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னதை பற்றி சொல்கிறான். உடனே மகேஷ் லீவு மற்றும் பர்மிஷன் கொடுப்பதற்கான அத்தாரிட்டி உன்னிடம்தானே கொடுத்திருக்கிறேன், நீயே அதை பார்த்துக்கொள் என்று கருணாகரன் முன்னிலையில் சொல்கிறான். மகேஷின் இந்த பேச்சு கருணாகரனுக்கு இன்னும் அதிக கோபத்தை கொடுக்கிறது. மகேஷ் மித்ராவிடம் ஆனந்திக்கு ஊருக்குத்தான் போக இருப்பதை பற்றியும் சொல்லிவிடுகிறான். இதனால் மித்ராவும் பயங்கர டென்ஷன் ஆக இருக்கிறாள். இன்று வெளியாக இருக்கும் பிரேமாவில் சிவரக்கோட்டை திருவிழாவுக்கு ஆனந்தி மட்டுமில்லாமல் அன்பு, மகேஷ், சௌந்தர்யா, முத்து, ஜெயந்தி ஆகியோரும் வேன் பிடித்து போவது போல் காட்டப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஆனந்தியை பழிவாங்க அங்கே ஒரு வில்லனும் காத்திருக்கிறான். ஆனந்தியின் கம்பெனி நண்பர்கள், காஸ்டல் தோழிகள் என அத்தனை பேரும் வேனில் ஏற காத்திருக்கும் பொழுது கடைசி நேரத்தில் உன் பெட்டி படுக்கையுடன் வேனில் ஏறுகிறாள். மித்ரா தான் உடைய ஊருக்கு வருவது தனக்கு விருப்பமில்லை என்றாலும் மகேஷ் ஆனந்தி சம்மதிக்கிறாள்.